அடுத்து ரவி சுந்தரம் சார், நீங்கள் தான். ஒம்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எல்லாம் போட்டுங்க சிவா. அட்டு திருக்காட்டுப்பள்ளின்னு சொல்கிறீங்க, தஞ்சாவூர் தான் பக்கத்தில் வருது.
ஆமா ஆமா.
அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதம், துலா லக்னம், கிரக பாதசாரமெல்லாம் பார்த்துங்க.
ரேவதி நாலாம் பாதம் வருதுங்கய்யா என்னுடைய எழுத்து குறிப்பு படி.
எது சார்?
ரேவதி ரேவதி நாலாம் பாதம்.
அதான் அதான் சார், நீங்கள் அது வாக்கிய பஞ்சாங்கமாக இருக்கும் சார். அது இப்போ தஞ்சாவூர் பக்கம் பாம்பு பஞ்சாங்கம், தஞ்சாவூர் பக்கம் பாம்பு பஞ்சாங்கம் எழுதி வச்சு.
இதுதான் இதுதாங்க என் நட
ஆ
நடைமுறைக்கு இதாங்க என் கரெக்டா இருக்கு.
அதான் சார், நடைமுறைக்கு க கரெக்டாக தப்பு அதெல்லாம் எனக்கு தெரியாது. நானும் முழுக்க தெரிஞ்ச கடவுள் தான்.
சரிங்க.
இப்போ நமக்கு என்னன்னா திருக்கணித முறை திருக்கணித முறையில் நீங்கள் கொடுத்த டைமிங்ஸ்க்கு பதினொன்று இருபத்தி ஏழுக்கு இப்படி தான் வருது.
சரி சரிங்க
இப்போ வந்து என்னென்னா நம்ம மெத்தடு பார்க்க வேணாம், ரிசல்ட்டு என்னன்னு பாருங்கள்.
சரிங்க சரி
அதாவது இப்போ நமக்கு தலைவலி வந்துச்சா சித்த வைத்தியத்துலேயாவது நல்லாகட்டும், அலோபதியிலேயாவது நல்லாகட்டும், ஆயுர்வேதம்னா நல்லாகட்டும், ஆனால் நல்லா ஆகணும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதானே நம்மளுடைய point.
Result thank you correct.
Ah right, okay. எனக்கு தெரிஞ்சது தான் சொல்கிறேன் நான். இப்போ வந்து உங்களுடைய லக்னம் பார்த்தீங்கன்னா துலா லக்னம். லக்னம் நாலு பேர், நாலு அஞ்சு ஆறு பேர் ஏ நாலாம் வீட்டில் போய் உக்காந்துட்டாங்க.
ஆமாம்
நான் நான் ஆறு பேர் இப்போ லக்னத்துக்கு நாலாம் வீட்டில் ஏகப்பட்ட பேர்.
ஆமாம் ஆமாம்
நான் அது வேற இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரன் வந்து ஜீரோ டிகிரியில் இருக்கிறாரு, அவரும் சேர்ந்துக்குவார் இதுலையோட.
ஆமாம்.
அப்போ ஏழு பேர் சேர்ந்துக்குவாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு சாப்பாடு எடுத்து நீங்கள் சாப்பிடணும்னு உக்காந்தீங்கன்னா அப்போ தான் எவனா வருவான், யாராவது வருவான். அதாவது சாப்பாடு கொடுத்துருவீங்கன்னு அர்த்தம் கிடையாது. அந்த டைமில் வந்து sharing with some other persons. அதே மாதிரி தான் உங்கள் உங்கள் கம்ஃபர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ஷேட்டட் ஆகிட்டே இருக்கும் அடிக்கடிக்கும். வசதி வாய்ப்புகள் இப்போ தூங்கலாம்னு நினைக்கும் போது தூக்கம் வந்து கெடுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு.
சரி
அவ்வளோதான். யாராவது வந்து பேசுவாங்க, கொள்ளுவாங்க. இது வந்து ஜென்ரல் ஆஸ்பெக்ட்ஸ், மற்றபடி பொதுவானது தான் இது.
சரி. ஆமாங்க ஆமாங்க.
இது இதை வச்சுலாம் முடிவு பண்ணக்கூடாது. இப்போ நடக்கிறது வந்து ராகு தசையில் சூரிய புத்தி ஓடிட்டு இருக்கு.
சரி
ராகு சூரியன் அப்படின்னு பார்த்துங்க.
சரிங்க.
ராகு சூரியன் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுக்கு சூரியன் வந்து பகை, ஜென்ம பகை.
அப்போ வந்து ராகுக்கு சூரியன் ஆன்டியா வேலை செய்கிறார். அப்போ வந்து மனத்தில் வந்து குழப்பம், ஆத்மாவில் ஒரு திருப்தி இல்லை. அப்போ ஆத்மா ஏதோ அலையுதுன்னு அர்த்தம். அப்போ ஆத்மா வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்குது இப்போ இந்த நேரத்தில். இப்போ இது வந்து ஸ்டெடியாக உக்காரல, இது வந்து என்னன்னா ஒரு பைத்தியம் பிடிச்சவங்க மாதிரி இருக்கான். பைத்தியம் பிடிச்சவங்க கூட பரவாயில்ல, மனநலம் பாதிக்கப்பட்டவன் தான். ஆனால் ஆத்மா கெட்டவன் வந்து இன்னும் மோசம். என்ன அதை விட மோசமானது. ஏன்னா ராகு தசையில் சன்ன சந்திர புத்தி வந்தால் மனநலம் பாதிக்கப்படும், டிப்ரெஷன். பட் இந்த ராகு தசையில் சூரிய புத்தி வந்துச்சுன்னா வாழ்க்கையில் வந்து ஒரு ஏ அதே வாழ்க்கை வாழ்க்கையே வந்து சரியில்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு நேரம் ஓடிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ இது கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஏழரை சனி வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஓடிங்குது. உங்கள் கேள்வி என்ன சார் சொல்லுங்கள், நீங்கள் தான் கேள்வி.
இந்த ஜாதகங்கய்யா ஆன்மீக ரீதியாக உயர்ந்த உச்ச நிலை அடையுமா? முதல் கேள்வி.
ம்
ஆன்மீகத்துல மிக உன்னத உயர்நிலை அடையுமா?
ம் இப்போ
இதுதான் முதல் கேள்வி. முதல் கேள்வி தான். அடுத்த கேள்வி அப்புறம் கேட்கிறேன்.
சரி சார், இப்போ என்னுடைய பாயிண்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ குரு மகாதசை வரும், அதில் வந்து கொஞ்சம் கிட்ட வர மாதிரி தெரியும்.
ம் ம்
ஆனாலும் அதுவும் வராது.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்து சனி தசை வந்தால் தான் உங்களுக்கு வந்து சூப்பர்.
ம்
அப்போ சனி தசை வரைக்கும் நீங்கள் காலத்தை தள்ளனீங்கன்னா தப்பிச்சிங்க.
ம்
அப்போ சனி தசைக்கு முன்னாடி காலம் இல்லைன்னா அப்போ அந்த ஆன்மீகம் வந்து வெறும் பக்தி மார்க்கத்தோடு போயிடுமே தவிர ஞான மார்க்கத்துக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. ஆ ம் சரிங்க.
Don't mistake me, நான் ஒன்றும் கடவுள் கிடையாது, எனக்கு தெரிஞ்சது ஒன்றும் ஃபுல்லாக தெரியாது.
இல்ல.
என்ன இது வந்து என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரை என்னுடைய அனாலிசிஸ். எப்போ வந்து உங்களுக்கு வந்து பக்தி மார்க்கம் வேற, ஞான மார்க்கம் வேற.
சரிங்க.
அப்போ பக்தி மார்க்கம் வந்து இப்போ நான் பட்டை போட்டுன்னு பொட்டு வச்சுங்கிறேன்னா இது ஞான மார்க்கமா பக்தி மார்க்கமா?
பக்தி.
பக்தி மார்க்கம். இது போலி வேஷம், இது உண்மை கிடையாது.
போலி கிடையாது, போலி கிடையாது, ஆரம்ப நிலை.
அதுதான் இது வந்து போலி தான். இது சும்மா இது நானும் பொட்டை போட்டுன்னா நானும் பெரிய பக்தன் எல்லாம் நினைக்கிறமேனு கொஞ்சம் ஒரு ஷோ காட்டுறேன். என்ன
அது அதையெல்லாம் கடந்து வந்ததுதான் நானு.
ஆமாம்.
நான் வந்து அதையெல்லாம் கடந்து வந்தவன்.
அப்போ இன்னும் இதில் க ஓடிங்குதுன்னா நான் இதையும் வச்சுங்கிறேன்னா அப்போ வந்து பக்தி மார்க்கத்தில் தான் ஓடிங்குதே தவிர இன்னும் ஞான மார்க்கத்தை தொடலைன்னு அர்த்தம். அப்போ பக்தி மார்க்கம் வந்து பக்தி மார்க்கத்தில் சீரியஸாக இருக்கீங்க, அவ்வளோதான்.
சரிங்க
சீரியஸாக இருக்கீங்க அப்படின்னு மட்டும் நல்லா எனக்கு தெரியுது சார், அவ்வளோதான்.
சரிங்க. ம்
ஆனாலும் வந்து ஞான மார்க்கத்தில் பக்தி மார்க்கத்தில் வந்து நிற்கும்.
சரி.
பட் அதுவே போதும்னா என்னுடைய கரெக்டு.
பக்தி மார்க்கம் ஓடும் கண்டிப்பா.
அது எனக்கு அது எனக்கு பத்தாது சார்.
ஆமா, வெரி குட். இப்படிதான் வெறித்தனமா இருக்கணும், பசியா இருக்கணும். அதனால தான் பசி திரு தனி திரு விழித்து இருக்கணும்.
அது
என்ன அப்போ உங்களுக்கு வந்து என்னன்னா ரா ராகுவும் கேதுவும் கடக ஆழி மகர ரா மகர ஆழியில ராகு கேதுக்கள் இருந்துச்சுன்னா வேத சாஸ்திரத்தில் விற்பனர்னு அர்த்தம்.
அது அது எனக்கு
First point. அப்போ ஏதோ ஒரு வேத சாஸ்திரம் வந்து உங்ககிட்ட கண்டிப்பா இருக்கும், ஒரு கலை இருக்கும் கண்டிப்பா. அந்த கலைக்கு நீங்க சொந்தக்காரர், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது கண்டிப்பா. அந்த கலை வந்து உங்க உங்க அந்த கலையில தான் மைண்டு ஓடுமே தவிர அதை தாண்டி வந்து ஞானத்துக்குள்ள போறது கஷ்டம் சார்.
நன்றிங்க.
அதாவது என்னுடைய என்னுடைய சிற்றறிவுக்கு. பட் நான் சொல்றது இது ஜோதிடம் என்பது முடிந்த முடிவு அல்ல. இதுக்கு மேல கை நம்மளுடைய வைராகியம் இருக்கு. சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள், சித்த புருஷர்கள், இவங்களுடைய ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதக பிரகாரம் நடக்காது. ஏன்னா ஜாதக பிரகாரம் நடந்தா அவன் சாமியார் இல்லவே இல்லை நிச்சயமா.
நாள் நாளின் செய்யும் வினைதான் என் செய்யும்.
ஆமா, அது என்ன குமரேசன் இது தாளும் சிலம்பும் தண்டையும் கோ சண்முகமும் கண் முன்னாடி தோன்றனாதான் அது வரைக்கும் நாள் வேலை செய்யும்.
ஆமா ஆமா, அந்த வினாடி வரைக்கும் வேலை செய்யும்.
அது வரைக்கும் அந்த நாள் வேலை செய்யும். அது வரைக்கும் நமக்கு முருகன் வந்து உங்க முன்னாடி வந்து நிக்கணும். முருகன் நின்னா தான் அது செய்யாது வேலை, அது வரைக்கும் செய்யும்.
ஆமா,
என்ன அப்போ வைராகியம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஆனா உங்க லக்னம் வந்து துலா லக்னம், ராசி வந்து மேஷ ராசி. என்ன இல்லை வந்து பத்துல பாத்தீங்கன்னா பத்துல ராகு, நாலுல கேது. அப்ப வந்து இந்த லௌகீக சுகத்துக்காக வேற வழியே இல்லாம உங்களையும் மீறி உழண்டுன்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குன்னு நான் என்னுடைய கருத்து. அப்ப லௌகீகத்தை விட்டு நீங்க ஓட மாட்டீங்க.
மிகச்சரியான மிகச்சரியான பதிலுங்கய்யா.
ஆமா, லௌகீகத்தை விட்டு ம்
அதாவது ஒரு நிர்பந்தத்தின் பேரில் வந்து நான் திருமண வாழ்க்கை அமைஞ்சிட்டேன்.
ஆ அதுதான் இப்ப லௌகீக
ஒரு அன்பால என்னை பிளாக்மெயில் பண்ணி நிர்பந்தம்.
அவ்வளவுதான். அதனால ஏன்னு உங்களுடைய ராசியை ரெட்டை மனசு. என்ன எப்படிடா நம்ம நிர்பந்தம் அப்படின்னு பண்ணிட்டு போனோம்னா ஹரிச்சந்திரன் எப்படி பொண்டாட்டியை தண்ணியில சுடுகாட்டுல தனியா கட்டி விட்டுட்டு ஓட்டான். அப்போ வந்து அவன் நிர்பந்தத்தை பார்த்தானா? பார்க்கல இல்ல. அப்ப ஹரிச்சந்திரனுக்கு இருக்கிற ஞானம் நமக்கு இன்னும் வரலையே. நான் சொல்றதெல்லாம் கதைக்கு தான் உதவும்.
புரியுது புரியுது.
உங்களை வந்து போட்டு
நடைமுறைக்கு வரணும்ல, நடைமுறைக்கு வரணும்ல.
நடைமுறைக்கு காலை எல்லாம் வேலை முடிச்ச உடனே ஒரு காஃபி சாப்பிடலாமான்னு தோணும். அப்ப காஃபிக்கு வந்து ஒரு பொண்டாட்டி வேணும் கண்டிப்பா. என்ன பொண்டாட்டி இல்லைனாலும் ஒரு பொண்ணு வேணும். இப்போ அப்போ ஏதோ ஒரு சு துணை தேவை.
ஆமா
அப்போ அதுவும் துலா லக்னக்காரர்களுக்கு துணை இல்லாமல் இருக்கவே முடியாது.
ஆமா,
என்ன ஆனால அப்போ துணையோடு இருக்கக்கூடிய நபர் நீங்க.
முடியாது முடியாது முடியாது.
அது இல்லாம பத்துல ராகு.
இன்னைக்கு இன்னைக்கு
ஸோ கம்பெனியே இருந்தா கூட உங்ககிட்ட பணம் கொண்டாந்து கொடுப்பான் எவனா.
அது வருது.
ஆ அப்போ அந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணணும்?
இன்னைக்கு இன்னைக்கு ட- எதுக்கு போயிருக்காங்க, திருவண்ணாமலை போயிருக்காங்க. எனக்கு சிரமமா இருக்கு. துணை சொல்றீங்களா, அதுக்கு சொல்றேன்.
அதுதான். அப்போ இருக்கும்போது ஞானத்தை எப்படி ரீச் ஆக முடியும்? நாம் வந்து ஞானத்தை வந்து பெறணும்னா யாரையும் நம்பக்கூடாது. ஈசனோட ஆயினும் ஆசை அருமின் ஆசை அருமின்னா. அப்போ சாதா பொண்டாட்டி இல்லாததுக்கே நம்ம மூஞ்சி தூக்கி வச்சுக்கணுமே, இப்போ எப்படி நமக்கு ஞானம் வரும்? ஒரு பொண்டாட்டி போனால் ஒன்பது பொண்டாட்டிக்கிறான் விட்றா போதா அப்படின்னு அந்த தைரியம் வரணும்.
ம். <laughs> ஆமா, அதான்.
ஏன் வரல? அப்போ பைண்டடு, நீங்க சொன்ன மாதிரி பாசத்துக்கு கட்டுப்பட்டது.
ஆமா ஆமா.
அப்போ எப்போ இந்த பாசம் இருக்கோ, ஆசையாலே உண்டாகும் பாச வலை.
ம்.
இந்த இந்த பாச வலையில விழுந்துட்டோம்னா பதி பசு பாசம் அதுக்குள்ள அங்கே ஒர்க் அவுட் ஆகிடும் பாருங்க ஆட்டோமேட்டிக்கா.
பழைய ப ஆமா ஆமா
ஆமாம், அப்போ வந்து பதி கிட்ட போனோம்னா பாசம் வந்து தடுக்குது. அதனால தான் உங்களால் ஞான மார்க்கத்துக்கு வர முடியாதப்பா.
ஆமா.
நீங்கள் வந்து லௌகீக மார்க்கத்துக்கு வருவோம். நீங்கள் வந்து அம்பாள் உபாசகராக இருப்பீங்க. ஆமாம், அம்பாள் மேலே பக்தி வச்சிருப்பீங்க. இதுதான் உங்களுடைய செயல், இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாதுன்னு நான் சொல்கிறேன்.
சரிங்க. நீ சொன்னாலும் நான் விட மாட்டேன்.
<laughs> சார் நான் வந்து சும்மா சின்ன பையன், நம்ம பாட்டு நம்ம ஏதோ சொல்லிட்டு இருக்கிறோம். என்ன நம்ம ம் ஆ
இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா. ஏன்னா ஆஹ், எ- எனக்கு வந்துங்க ஆஹ், ஜாதகத்துல இப்போ ச- கொஞ்ச நாள் நான் நீங்க ஒரு இது போட்டிருந்தீங்க, யாராலையும் பதில் சொல்ல முடியாத இது ஜாதகம் தான் எனக்கு கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுல போட்டிருந்தது.
ம்
பொதுவா நான் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஆன்மீக ரீதியா கேள்வி கேட்டேனாக்க ஒருத்தருக்கு அந்த க- பதில் தெரியவே தெரியாது.
ம் ம்
எல்லாம் வீடு கட்டுறீங்களா, கல்யாணம் பண்றீங்களா, ஆம்பளை புள்ள பிறக்குமா, நிலம் வாங்கலாமா, போர் போடலாமா, ஆடு வாங்கலாமா, மாடு வாங்கலாமா, பிளாட் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, ஆஹ் ஆஸ்பத்திரியில இந்த மாதிரியான கேள்வியே கேட்டு கேட்டு ஒரு இருபது கேள்விக்கு மட்டும் பதில் தெரிஞ்சா போதும், அவரு ஜோசியர்.
ம் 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 ஆமாம், ஆ அவ்வளோதான்.
ஆனா நான் இந்த கேள்வியை கேட்டாக்க ஒருத்தர் கூட பதில் சொல்லவே மாட்டாங்க.
ஆ சொல்ல மாட்டாங்க. கரெக்ட்.
இந்த கேள்வி சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த கேள்வியை கேட்டாலே நான் தனியா ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்த்தது கிடையாது இன்றைய வரைக்கும்.
ஆ
நான் த- என் மனைவி கூட போவேன்.
ஆ ஆ கேட்குது சார்.
ஐயா கேக்குதுங்க இல்லையா? என் மனை என் மனைவி கூட போய் இந்த கேள்வி கேட்டாக்க என் மனைவிக்கே பிடிக்காது.
ஆமாம், அதான் அதான்
என்னடா இது? நான் ஒரு நாலு தடவை ரெண்டு மூணு தடவை போய் ஆன்மீக ரீதியா இதுல எதுவும் முன்னேற்றம் கிடைக்குமான்னு கேட்டாக்க, ஏ, இது வேற வேலை இல்லை, இதையே கேட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு மூணு இடத்துலயே.
சார், இந்த ஜாதகத்துல ராகு செவ்வாய்
பதில் சொல்றதுக்கு ஆளு கிடையாது.
ஆ
சமசப்தமா பார்வை.
ஆ
இப்ப ராகு கரெக்டா பத்துல வேற இருக்காரு, செவ்வாயோட சேர்றது.
ஆ
இந்த கிரிமினல் மைண்ட் வந்து இவருக்கு தசை ராகு தசையும் நடக்குது. அந்த கிரிமினல் மைண்ட் வேலை செய்யுமா சார்? சார் அவர் தப்பா எடுத்துடக்கூடாது என்னைய, இது டவுட் தான் நான் சொல்லிட்டு.
சார் தைரியமாக சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல இல்ல
சார் எவ்வளோ கண்டம்னா நீங்கள் கொலைகாரண்டான்னு கூட சொல்லுங்க, தப்பு கிடையாது.
சார், சார் சார், சபைக்கு வந்துட்டேன்,
ஏன்னா இது வந்து ஆய்வு இது. ஆ அவ்வளோதான்.
Right sir, right sir,
சபைக்கு வந்துட்டேன், சபைக்கு
என்ன?
right right.
வந்துட்டேன். நேத்த முந்தால ஒரு சாரோட இது கேட்டேன், இந்த ஜாதகத்தை க- க- கண்டம் பண்ணுங்க.
ஆமாம்.
சரி, ரைட் ரைட், சரிங்க சார், ரைட் சார்.
புரியுங்களா? முடிஞ்ச வரைக்கும் உங்களால முடிஞ்ச வரைக்கும் கண்டக்ட் பண்ணுங்க, நான் கோச்சிக்க மாட்டேன்.
சார் அப்ப வந்து இது எடுத்துக்கலாமா சார்? அந்த ராகு செவ்வாய் வந்து அந்த கிரிமினல் மைண்ட் இதுல எடுக்கலாமா?
இப்போ சார் இன்னொன்று சார், இந்த ராகு கேது மிட் பாயிண்ட் தியரின்னு ஒரு ப்ரோக்ராம், ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கும். அந்த மிட் பாயிண்ட் தியரின்னு அந்த
சரிங்க சார்.
டை டை
மிட் அந்த மிட் பாயிண்ட் தியரியில
ஆ
டைமா
ம்
ஆட்டோமேட்டிக்காக எல்லா கிரகமும் ஸ்பாயில் ஆயிடுது இதில் கரெக்டாக.
ஓ right sir, right sir, right sir.
இன்னொன்று, கேதுவோடு இணைந்த கிரகங்கள் அத்தனையும் ஜீரோ பவர்.
ஓ ரைட்டு.
அப்போ கேது வந்து இருபத்தி நாலு டிகிரியில இருக்காரு, குரு இருபத்தாறு டிகிரி, சனி பதினோரு டிகிரி, ச சூரியன் இருபத்தேழு டிகிரி, புதன் ப பதினெட்டு டிகிரி, எல்லாமே இல்லை ஜீரோவா ஆயிடுறார்.
ம் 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 ஆமாம் சார்,
சனி வந்து கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுது, அவ்வளோதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமாம். Right sir, right sir, right sir.
மற்றவங்க சுக்கிரன் முதல் கொண்டு zero power,
Right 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 right.
everybody is zero power. அப்போ நாலாம் இடத்துல சனி கேது மட்டுமே தான் இருக்கார்.
ம்
அப்போ இவர் வந்து என்னதான் பெட்டு சுகம் ஆயிரம் இருந்தாலும் கீழே தரையில துண்டு போட்டு படுப்பார்.
right right sir, right sir, right sir, right.
என்ன அப்போ வெறும் கட்டாந்தரையில படுப்பார் இல்லையா? அட்லீஸ்ட் கட்டாந்தரையில படுத்தாது பார்ப்பார் எங்கன்னா வெளியூருக்கு போகும்போது அட்லீஸ்ட்.
ம் ரைட்டு. ம்
சுகம் சுகத்தை தேட மாட்டார். தேடக்கூடாது தேடக்கூடாதுன்னு நினைக்கிறாரே தவிர பட் சுகம் இவரை தேடி தேடி வந்துங்குது.
ரைட் சார். ம்
இவர் விடமா விடாது இவரு.
Right sir, right sir.
உலகத்திலே ஒன்னா நம்பர் சுக உலகத்திலே ஒன்னா நம்பர் சுகவாசி நான் தான் சார்.
ஆ அதுதான் சார் சுகவாசி. ஏன்னா உங்களுக்கு வந்து என்னன்னா ரா ராகு வந்து கேந்திரம் ஏறிடுச்சு. ராகு வந்து தெரிய கேந்திரம் ஏறி சீமான் ராஜயோகம்னு ஒரு பெரிய ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆகுது இந்த ஜாதகத்துல. சீமான் ராஜயோகம், அதுக்கு வந்து பர்வத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த பர்வத ராஜயோகம்னா என்ன அர்த்தம்? பர்வத ராஜகுமாரியோட சுத்தி வர மாதிரி கணக்கு என்ன, அது மாதிரியான யோகம் இது.
இந்த இந்த பொசிஷன்ல இவருடைய ரகசியம் வெளியே தெரியாது சார்.
ஒரு
அந்த பத்துல ராகு இருக்கிறதுனால இவர் செய்யற அந்த பிளஸ் நெகட்டிவ் என்னென்ன செய்யறாரோ அது வெளியில இருக்கவனுக்கு தெரியாது. கரெக்டா சார்?
அந்த குரு தான் பாக்குறாரே, குரு குருக்கு பார்வை உண்டு.
கரெக்ட் கரெக்ட்.
குரு
ரெண்டாவது சார், சார் இன்னொருத்தர் இன்னொரு சார் பேசினாங்க, அவங்க செந்தில் சார்.
ஆ ஆ சொல்லுங்க.
நீங்க நீங்க சொல்ற பாயிண்ட் கரெக்ட் சார்.
ஆ
ஆனால் அது நெகட்டிவ்.
ஆ ஆ
நீங்க சொல்றது கரெக்ட், ஆனால் அது நெகட்டிவ் கிடையாது, அது பாசிட்டிவ்.
ஆ
சார்
ஓ தப்பா எடுத்துக்காதீங்கல்ல, ஏதோ உங்க
பாசிட்டிவ்க்கும் இல்ல
சார் இப்போ
ரகசியம் வெளியே தெரியாது அது.
இல்ல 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 நெகட்டிவ் நெகட்டிவ்க்கும் நெகட்டிவ்க்கும் பாசிட்டிவ்க்கும் இடையில உள்ள நியூட்ரல்.
குரு குருவுக்கு வந்து சார் குரு இல்ல இல்ல குரு சார் குரு வந்து குருவுக்கு வந்து ஸ்தான பலம் தான் போயிடுச்சே தவிர, குரு செவ்வாய் புதன் சூரியன் இவங்களுக்குலாம் ஸ்தான பலம் போயிடுச்சு.
ஓகே.
பட் வந்து திக் பலம் திருக் பலம்லாம் இருக்கு, அதனால மற்ற பலம் இருக்கு.
ம்
அதனால பார்வை பலத்தினால இவர் வந்து ராகுவை மேனேஜ் பண்ணிடுறாரு.
right sir.
ஆனா இதுதான் point.
Okay sir, okay sir, okay sir.
இன்னொன்று வந்து சந்திரன் வந்து வர்க்கோத்தம அந்தஸ்து பெற்றிருக்காரு கேதுவோட சாரத்துல.
ம் ம்
அதனால ஞான விஷயத்துல விடா புடியா புடிச்சுங்கிறாரு கெட்டிமா, விட மாட்டேன்னு.
ரைட் சார், ரைட் sir.
இப்போ இப்போ நாம் சொன்னா கூட உன்னால முடியாதுன்னு சொன்னா கூட நாம் இல்லை இல்லை முடியுன்றாரு இல்லையா? அந்த வைராகியம் தான் ஸ்ட்ராங்கா
ம்
விட மாட்டேன்,
இருக்கு. வைராகியம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா எனி திங் can achieve பண்ண முடியும், அவ்வளோதான்.
ம் ம் Okay sir, okay sir.
விட விடவே மாட்டேன் சார்,
ஆ விடாதீங்க சார், பிடிங்க, அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
விடவே மாட்டேன். ஆ சரி.
ம் ஆ
ரெண்டாவது, இது என்னுடைய கேரக்டர்ல கடந்த காலத்துல ஏதாவது ஒரு தவறான பழக்க வழக்கம் இருந்தது கா- இது கடை தெரியுதா உங்கள்ட்ட? இதுல
இப்போ நான் இப்போ நாலாம் இடத்துல கேது இருந்தாவே ஏதோ ஒரு தவறான பழக்கம் இருக்கும் சார் கண்டிப்பாக. என்ன ஸோ க கேரக்டர் ஸ்தானம் இல்லையா?
ம் ம்.
அது கேரக்டர் ஸ்தானத்தில் எல்லா கிரகமும் உட்காந்துச்சு இல்லையா?
ஆ
அப்போது ஏழு கிரகம் உட்காந்துருக்கு.
சார் இதுல அந்த நாலுல சூரியன் போய் உட்கார்ந்தது, பாதகாதிபதி அங்க உட்கார்ந்து எல்லாத்தையும் ஜோலியை பார்த்துட்டாரு, முடிச்சுட்டாரு அங்க.
ஏதோ ஒரு பாவ பாவ ஏதோ ஒரு டிஸ்டர்பன்சஸ் இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
அப்ப அதனால மைனஸ் அது இது இருக்கு அதுல.
பட் அதெல்லாம் ஒன்றும் ம அதெல்லாம் ஒன்றும் தப்புன்னு நான் சொல்ல முடியாது என்ன கேட்டால். அது வந்து காலத்தின் கோலம்னு அர்த்தம்.
ரைட் சார் சார்
மேக்சிமம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸில் டிஸ்டர்ப் ஆகிருக்கலாம், இல்லைன்னா பெண்களால் டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கலாம். அது ரெண்டுத்துல தான் ஏதாவது ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. தண்ணி போடலாம், தண்ணி போடுறது தப்பு இல்லையா? அது ஒன்றும் இப்போ இன்னைக்கு ரெண்டாம் கிளாஸ் பையனே தண்ணி போடுறானே, என்ன தண்ணி போடுறதுலாம் தப்பு?
வெளியில வந்துட்டேன். வெளிய
தண்ணி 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 போடுறதுலாம் தப்பு தப்புன்னு சொல்லக்கூடாது.
கொஞ்சம்
ஏன்னா அப்போ டீ குடிக்கிறது தப்பு தான், ஒன்றும் தப்பு இல்லை சார்.
வெளியில வந்துட்டேன்.
அது ஒன்றும் த சார் க கற்று கற்றும் அறன்னு சொல்கிறாங்க இல்லையா?
சொல்லுங்க.
அதனால அது ஒன்று அது ஒன்றும் அது மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது. தனி அதாவது நம்ம சமுத சமுதாயத்தில் நம்ம அது மாதிரி ஒழுக்கத்தை வச்சிருக்கோமே தவிர, பட் அது மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது. பட் அதனால ஒன்றும் இல்லை, ரைட் விடுங்க. அப்புறம் சீமான் ராஜயோகம், சீமான்னா என்ன? அது இல்லாமல் எந்த சீமான் பேர் வருமா சொல்லுங்க ப்ராக்டிக்கலி. சீமான்னா என்ன அர்த்தம்?
ரைட் ரைட்.
நாலஞ்சு தப்பு இருக்கணும் கையில், நாலஞ்சு.
எல்லாம் சகல சகல சௌபாகியம்
சார் ஏழுல தனிச்ச சந்திரன் இருக்கிறதுனால இவருடைய அந்த மனைவி வீட்டுல ஏதாவது ஒரு சின்ன குறை இருக்கணும், இல்ல ஒரு மனைவிய ஒரு அக்செப்ட் பண்ணிக்கிடணும். சில பிரச்சனைகள் அவங்க வீட்டு பக்கம் இருக்கலாம், இல்லைன்னா இல்வாழ்க்கை நல்லா இருக்காதுன்ற ஒரு காரணம் இதுல தெரியுது. இது எப்படி சார் சொல்லுங்க?
சந்திரன் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இவர் மனோதிடம் உள்ளவர் அப்படின்னு அர்த்தம், அவ்வளவுதானே தவிர நினைச்சதை முடிக்கணும்னு ஒரு சிந்தனை உள்ளவர், அவ்வளவுதான்.
சார்.
அது தப்பா இருந்தா கூட அதை முடிக்கணும்னு ஒரு வெறி பிடிச்சவர், அவ்வளவுதான். ஆனா வெறி வெறித்தனமான உள்ளவர், அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. மனைவி பார்த்தீங்கன்னா ஏழு கூடிய செவ்வாய் வந்து சந்திரனுடைய சாரத்துல தான் இருக்காரு, ஏழு கூடிய செவ்வாய். ஆனாலும் அவங்க பாட்டுன்னு அவங்க அமைதியா கம்முன்னு உட்காந்துன்னு சாப்பாடு செய்யறதுல மைண்டு ஃபுல்லா அவங்களுக்கு அதுல இருக்கு. உங்க ஒய்ஃபுக்கு சோறு ஆக்கிறதுல குழம்பு வைக்கிறதுல டேஸ்டா வைக்கணும்னு சிந்தனை முழுக்க அவங்களுக்கு அதுல வச்சிருக்கான் கடவுள். ஆமா, சொல்லுங்க சக்திவேல்,
அது இளமையில் காதல் உண்டான்னு கேளுங்க சார். பருவத்தை தொடர்றதுக்கு முன்னாடியே காதல் பண்ணிருக்கலாம்னு கேளுங்க. லவ் லவ் டச்சிங் ஆயிருக்கான்னு பாருங்க.
சொல்லுங்க சார்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே காதல்.
இல்லைங்கய்யா, வந்தது எல்லாம் வந்தது அது காதல்னு எனக்கு அப்ப தெரியலங்கய்யா.
சார் பாருங்க
அதே அதே மாதிரி ஒரு
வாலண்டரியா வந்தாங்க.
சார், இப்போ சூரியன்னு பேர் வச்சிருந்தாலும் காதல் வரும், சூரியன் ராசியில பேர் இருந்தாலும் காதல் வரும், சூரியன் லக்னத்துல இருந்தாலும் காதல் வரும். அப்போ காதல் மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மட்டும்தான். அது இல்லாமல் சூரியனுக்குரிய காதல் வந்து தொடர் காதலே கிடையாது. எல்லா காதலுமே கட்டாயக்கூடிய காதல், சின்ன சின்ன கட்டு.
கரெக்டா இருக்கு.
அப்போ வருஷத்துக்கு ஒரு காதல்னு வச்சுக்குவாங்க அவங்க. சூரியன் சூரியன் பேர் வந்தவன். அது மாதிரி இந்த ரவின்னு பேர் வரும்போதே காதலில் உழாம வந்தே இருக்க முடியாது. இவர் சேலஞ்ச் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன் நான். என்ன?
அதே அதே மாதிரி சார்.
ஆமாம்,
உண்மை உண்மை.
சார் இவங்களுக்கு குழந்தை இருக்கா சார்? பெண் குழந்தை எதுவும் இருக்கா சார் உங்களுக்கு?
ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கு.
ஏன்னா லக்கணத்துக்கு அஞ்சுல சுக்கிரன் இருந்தா, லக்கணத்துக்கு அஞ்சுல சுக்கிரன் இருந்தா ஒரு வாரிசு உண்டு, பெண் குழந்தை உண்டு. அதுவும் கல்யாணம் முடிச்சு காலதாமதத்துக்கு பிறகு அது கிடைக்கும். ஒரு ரெண்டு வருஷமா மூணு வருஷமா நாலு வருஷமா கழிச்சு கூட கிடைச்சிக்கலாம் இல்லையா?
இல்லை சார், உடனே கூட கிடச்சிருக்கும் sir.
இல்ல தாமதம் இல்ல, உடனே கிடைச்சது. அன்னைக்கு மறுநாளே கிடைச்சது, மறுநாளே விதை போட்டாச்சு. ஆஹ் அதுக்கு பிற்பாடு ஒரு பெண் குழந்தை பிறந்து ஒரே மாசத்துல இறந்துருச்சு. அதையும் பாடல் இதுல துலா லக்னத்துக்கு துலா லக்னத்துக்கு இரண்டாவதா கொடுக்க பிறக்கக்கூடிய குழந்தை வந்து இறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு ஏதோ ஒரு இதுல படிச்ச ஞாபகம்.
Okay sir, thank you.
அதே மாதிரி தலை குழந்தையும் பெண் குழந்தை தான் பிறக்கும். லக்கணத்துக்கு அஞ்சுல சுக்கிரன் இருந்தால், லக்கணத்துக்குள்ள அஞ்சுல சுக்கிரன் இருந்தால் தலை குழந்தை பெண் குழந்தை கன்ஃபார்ம்டு.
ஆமாம்
ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா அபாக்ஷன் ஆகும்.
ஆமாங்க,
இல்ல க எப்பயுமே சுக்கிரன் அஞ்சுல இருந்து ஒரு குழந்தை இருந்தா எந்த ரீதியில டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
சரி சார், ஓகே சார், ஓகே முடிச்சுக்கலாங்களா?
அதே அதே மாதிரி ஏழுல சந்திரன் இருந்து.
ஓகே சக்திவேல் முடிச்சுக்கலாம். சிவா முடிச்சுக்கலாமா சார்? வேறு ஏதாவது பாயிண்ட்ஸ் இருக்கா? Right sir, thank you.
வேற ஒண்ணும் இல்லைங்க.